ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அமெரிக்காவில் எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், அமெரிக்காவில் வந்து இந்த ஒரு கிழமையாக வந்து கடுமையாக மழை பெய்தோன் இருக்குது. அப்போ வந்து நான் இன்றைய தோட்டத்துக்கு வந்துடுறேன். அப்போ அதைத்தான் உங்களுடைய ஒரு கச்சா பண்ணுவோம்ன்ட்டு எடுத்து கொண்டிருக்கிறேன். நான் அதுக்கு முன்னே யாராவது இந்த வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கண்டா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போத்தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க தோட்டத்துக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். முதல் வந்து நாங்கள் வந்து வல்லாரை வந்து பிடுங்க போகிறோம். வல்லாரை பிடுங்கி என்ன செய்ய போகிறோம்?
போடுறதுக்கு தான் வல்லாரை.
வல்லாரை பிடுங்கி ஒரு சம்பல் போட போகிறோம். அப்போ
ஆனா இங்க ரெண்டு விதமான வெள்ளாரங்கட விட்டு நிக்குது.
ஓகே, இது வந்து குளம்பளிய ஸ்ரீலங்காவில் நீங்கள் குளம்பளிய இப்படியான வெள்ளாரை தான் இருக்கும் பாருங்க. மற்ற வெள்ளாரையை நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கால நட்டுருக்கோம். இது ஒரு வகையான வெள்ளாரை.
ஆனா போன வருஷம் உங்கட விட்ட நிறைய வெள்ளாரை இந்த முறை வெயில் கூட வந்தபடியா இந்த வெள்ளாரை வந்து வெறுது.
மற்ற அப்படியே பாருங்க, பைத்தங்கொடி காயல் சரியா இந்த முறை வந்து காய்க்கிற வீதம் வந்து குறைஞ்சிருந்தாலும் எங்களுடைய வீட்டு தேவைக்கு தேவைக்கு அதிகமாக தான் காய்ச்சி கொண்டிருக்குது. நாங்கள் இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், பீச் பழம் இருக்குதானே, அந்த பீச் பழத்தை வந்து பிடுங்கி இன்றைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாயே கொடுக்க போகிறோம். அதுக்காண்டித்தான் நான் இப்போ தோட்டத்துக்கு வந்தேன்னா, அப்போ மரக்கறியும் பிடுங்கி கொண்டு பீச் பழமும் பிடுங்கி கொண்டு நாங்கள் வந்து கொண்டே வந்து எங்களுடைய நண்பர்களுக்கு கொடுக்க போகிறோம். அப்படியே கண்டினியூவாக பாருங்க, பழங்களை அறுவடை செய்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இதில் வந்து கிரேப்ஸ் பழத்துட்டுதா?
லைட்டான பழமா இருக்குது.
ஓகே
போன முறை நான் வாளி வச்சு தான் புடுங்கினேன். ஆனா இந்த முறை அந்த மரம் வந்ததாலே இந்த கிரேப்ஸ் எல்லாம் பட்டுட்டு.
ஓகே, அப்போ அந்த மரத்தையும் காட்டுவோம் அவருக்கு. இந்த மரம் தான் பாருங்க. இந்த மரம் வந்து வேகமாக வளர்ந்தபடியே அப்படியே கிரேப்ஸை வந்து அப்படியே நசிச்சு அதன் வளர்ற தன்மையை இதாண்டிட்டுது. அதால் வந்து இந்த முறை வந்து காய்க்கல பெருசாக, அதில் ரெண்டு மூணு குணாட்டி தான் காய்ச்சிருக்கு. இஞ்சால பாருங்க, நல்ல மழை பெய்யுதானே பாருங்க, இந்த கவுப்பியல் எல்லாம் இப்படி மதாளிச்சு வருதுன்னு.
அது ஸ்ரீரங்கம் கோவில்.
இதில் வந்து வண்டி காய்ச்சிட்டுது, காய்ச்சிருக்கொண்டு கேக்கு
எங்க இந்த இதுல காய்க்கல, அங்கால நாலு வண்டி தான் காய்ச்சிருக்கு.
நாலு வண்டி காய்ச்சிருக்கு. இது கிழமை காய்க்க போகுது.
அதுல பூசணி வெளியில பாருங்க, ஒரு தாமரை இல்ல அளவு.
பாருங்க, பூசணியில் எந்த அளவு பெருசாக இருக்குன்னு நல்லா வருமானு நினைக்கிறேன். பூசணிக்காய் காய்ச்சா நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க அத்தி மரம். இஞ்சால பாருங்க, அப்பிள் வந்து கத்தரிச்சு விட்டுருக்குது. இது என்ன பூ?
புடலங்கொடி அதுட்ட இங்க பாருங்க, நிறைய பூத்து
புடல் வந்து நட்டுனாங்க பாருங்க, பூ துட்டுது, நிறைய பூ பூத்துது பாருங்க.
இதுல ஃபுல்லாவே கருக்கு பிசுக்கும் புடலங்கொடி
இதில் வந்து கரையில் ஃபுல்லாக கரைக்கு பிசுக்கும் புடலும். கீழே வந்து இதுக்குள்ள என்ன நட்டுருக்கு? ஓப்பி. மற்ற இதில் ஒரு வண்டுவள்ளி மரம் நினைக்குது.
எப்படி வருதுன்னா இல்ல ஸ்ரீலங்காலங்கிற விட்ட இப்படி தானே இந்த
ம் ஆறாவது உங்களுக்கு வண்டு வள்ளியில் தேவையண்டா சொல்லுங்க.
இங்க இந்த கவுப்பிக்காய்
ம் கௌப்பியும் வந்து பூத்து காய்ச்சி கொண்டிருக்குது.
நிறைய வடிவான பெரிய பூ பூவா இருக்கு.
ம் காய்ச்சுதுன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து இதை விட நல்லா காய்ச்சி அப்படியே.
நாங்க இப்ப நெத்து எடுத்து இந்த முறையும் கிடக்கு கொஞ்சம் நெத்து நான் எடுத்து ஒரு ரெண்டு கிலோ நெத்து கிட்ட எடுத்துருப்பேன்.
இதுதான் எங்களுடைய தோட்டத்துக்கு வந்து காவல்காரன்.
இவர் தான் எங்களுடைய காவல்காரர்.
இது வந்து இந்த முறை தான் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஓ அதுட்ட கெப்ப காண இல்ல
அது வந்து நேற்றையான கடுமையான மழையால் வந்து எல்லாமே கீழே விழுந்துட்டு பாருங்க, புல்லுகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இங்க
இது இப்போ வந்து நாங்கள் வந்து பைத்தங்காய் அறுவடை செய்து நாங்கள் பாருங்க, குரங்கு வால் பைத்த. இதில் பாருங்க வண்டி வந்து பூத்துருக்குது பாருங்க. வண்டி பூ இஞ்சால காயும் காய்ச்சிருக்கு. நான் ஏற்கனவே காட்டினேன். இதில் வந்து இன்றைக்கு வந்து ரெண்டு மூணு வண்டிக்காய் பிடுங்குனாங்க. பாருங்க எப்படி வண்டி காய்ச்சிருக்குதுன்னு சொல்லி. இதில் வல்லாரை ஏற்கனவே நான் உங்களுக்கு காட்டினேன். இதில் வந்து பாருங்க பாவல் கொடி நல்லா படர்ந்துருக்கு. கத்தரிக்கை வந்து காய்ச்சி கொண்டிருக்கிறார் பாருங்க. இதில் பாருங்க கத்தரிக்காய். இதில் பாருங்க வண்டி தான் இஞ்சால நின்றுருக்கு. எங்களுடைய கரை தேவைக்கு வந்து தேவைக்கு அதிகமாக தான் இருக்குது. இதில் வந்து இதுதான் மாதுளை. இதில் பாருங்க கரைமிளகாய் கண்டு நல்ல காயோட நிற்கிறார். இந்த முறை வந்து கரைமிளகாய் நாங்கள் இன்னும் பிடுங்க இல்லை, பிடுங்கி சமைக்கணும். இந்தியாவில் வந்து பாருங்க தக்காளி பூத்து காய்ச்சி கொண்டு பாருங்க. இதில் ஒரு சின்ன காய் தெரியும், சின்ன காய் இருக்கு. இஞ்சால வந்து பாருங்க, இதில் வந்து கக்கரி குக்கும்பரா, இது குக்கும்பர் பூ, நல்ல பூ இருக்கு. காய்ச்சோன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்க பீச் மரம். இதில் பாருங்க பீச் மரம் பாருங்க. இந்த கப்பு வந்து காய் பாரம் தாங்க இல்லாமல் சவண்டு போய் இருக்கிற. கீழே வந்து நிறைய இந்த மழைக்கு வந்து நிறைய வந்து கொட்டுப்பட்டு கிடக்கு. நான் காட்டுறேன் பாருங்க. நிறைய வந்து மழை தானே, நல்ல மழை பெய்தபடியா எல்லாமே நிறைய வந்து கொட்டுப்பட்டு போய் கிடக்குது. அதை நான் இந்த கிட்ட கொண்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வர இவ்வளவு கீழே விழுந்து போயிருக்குன்னு பாருங்க. மழைக்கு வந்து இப்போ வந்து ஒரு கிழமையாக கடுமையான மழை பெய்யறபடியா பாருங்க இவ்வளவு பழம் வந்து கீழே விழுந்து போய் வேஸ்ட் ஆயிட்டுண்டு. அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து மற்ற இருக்கிற பழம் எல்லாம் பிடுங்க போகிறோம். பிடுங்கி வந்து கொஞ்சம் பேருக்கு வந்து நாங்கள் சும்மா ஃப்ரீயாயே கொடுக்க போகிறோம். பாருங்க எப்படி எவ்வளோ காய் கீழே விழுந்து போய் கிடக்குன்னு பாருங்க. இதில் மரத்தில் பாருங்க எந்த பெரிய காயண்டு பாருங்க, பெரிய பெரிய காயா இருக்கு. இதில் பாருங்க சின்ன வெங்காயம் நட்டு நாங்கள் பாருங்க. சின்ன வெங்காயம் பெருசாக விளைச்சல் இல்லாட்டிக்கும் எல்லாமே பழுதாயிட்டுது. பெருசாக விரையில்லை இந்த முறை சின்ன வெங்காயம். இதில் பாருங்க அவரை எப்படி படர்ந்து போயிருக்குன்னு பாருங்க. இது வந்து சிறகவரை தான். இப்போ வந்து பூத்து கொண்டிருக்குது. இனித்தான் காய்க்கும் பாருங்க. இந்த பூ இருக்குது பாருங்க, பூத்து கொண்டிருக்குது. நல்ல இந்த முறை நல்லா காய்க்குமென்று எதிர்பார்க்கணும். ஏண்டா அப்படி சட்டைச்சு நல்லா மதாளிச்சு போயிருக்கு. இதில் வந்து மிளகாய் கன்று வந்து செய்க பண்ணியிருக்கிறோம். இனி இப்போத்தான் பெரியது, இனித்தான் பூத்து காய்க்கும் என்று இனித்தான் பூக்க போகுது.
பாருங்க, இதில் வந்து பீச் பழம் எந்த பெரிய காய் என்று காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. ரெட் கலரில் நல்லா எல்லாமே பழுத்துட்டு. அதுதான் இந்த மழைக்கு வந்து நிறைய பழம் வந்து நாங்கள் பிடுங்காம விட்டோடைய மழைக்கு வந்து எல்லாமே கொட்டிட்டுது. இப்போ வந்து நாங்கள் வந்து எல்லாம் பிடுங்க போகிறோம். இதில் இருக்கிற காயெல்லாம் இப்போ வந்து நாங்கள் வந்து பீச் பழம் பிடுங்கி கொண்டிருக்கோம் பாருங்க. அவ்வளவுமே பழம்தான். இது சட்டி ஃபுல்லாக இப்போ பிடுங்க போகிறோம்.
மேல பிடுங்க கீழே விடலாம்,
ஏண்டா கீழே இது வந்து காய்ப்பாரம் நிறைய என்று சொன்னோடைய
அடியில இருந்து பிடுங்க.
ஏ பிடுங்குறேன்னு சொன்னால் எல்லாம் காய்.
எனக்கு ரெண்டு ஒரு பத்து பழத்தை விட்டுட்டு காயை நசிச்சு பார்த்து காயை விடுங்க.
ஏ இது ஃபுல்லாயே பாரு பாரு எப்படி ரெட்டாக இருக்குண்டு. இன்றைக்கு வந்து நாலு அஞ்சு ஃபேமிலியே கொடுக்க போகிறோம். இதில் வந்து எத்தனை ஒரு நாற்பது ஐம்பது பழத்தை விடுறதா
இதுல
பாருங்க. இப்போவே வந்து ஒரு
அன்னைக்கு வந்து இவள் பக்கத்து வீட்டு எங்களை அவ வந்து ஸ்பானிஷான அவ வந்து அவையில வீட்டை காட்டி பீச் சொன்னாங்க. இன்னைக்கு நாங்க ரெண்டு கொடுத்துருவோம்.
யா இதுக்குத்தானே ஒரு பதினஞ்சு இருபது பழம் கொடுத்து விட்றதான். இவ்வளோ சாப்பிடல அஞ்சு இவ்வளோ கொட்டுப்பட்டு நான் வெள்ளனையை காட்டஞ்சு இருக்கும் ஒரு சட்டி வந்துட்டு இப்போவே. அப்போ இவ்வளோத்தையும் என்ன செய்கிற?
அதுல கிட்ட.
ஓகே, அப்போ கண்டினியூ பாருங்க. நாம் அந்த முன்னுக்கு வந்து சீனியாசி பூங்கண்டு நட்டுருக்குறோம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே கண்டினியூ பாருங்க. பாருங்க, இப்போ பாருங்க, இந்த ரெண்டு சட்டிலே நிறைய பழம் பிடுங்கியாச்சு. இதை வந்து நாங்கள் வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அப்போ வெள்ளை இது பொன்னாங்கானையும் பிடுங்கினேன், பைத்தங்காயும் பிடுங்கிருக்கு, வெள்ளாரையும் பிடுங்கிட்டு அப்போ எல்லாத்தையும் கொண்டு போவோம். பாருங்க, இது அந்த கடுமையாக மழை பெய்தோடைய அப்படியே தடி வந்து பாரி விழுந்துட்டுது. அப்படியே பைத்தங்கொடி இதில் படர விட்டுனாங்க. இந்தியாவில் பாருங்க, வாழைக்குட்டி சாடியில் வச்சிருக்குது. தலைச்சி வந்துட்டார். இந்தியாவில் பெசன் பொருள். இதில் வந்து கறிவேப்பிலை நல்லா வந்து கொண்டிருக்கு. நாங்கள் அப்படியே போய் முன்னுக்கு எங்களுடைய சீனியாசி பூங்கண்டேமுருக்க பார்த்துட்டு இந்த வீடியோ நிறைவு செய்வோம். இதில் பாருங்க, ஒரு ஃபேமிலிக்கு தேவையான அளவு இது வந்து போட்டிருக்கு. இதே மாதிரி நாங்கள் இன்றைக்கு நாலு ஐந்து ஃபேமிலிக்கு வந்து கொடுக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் கீழே கொட்டிட்டு இதில் வந்து தெரிஞ்சு நல்ல பழங்களை மட்டும்தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். அப்போ அதுக்காண்டி இதில் தெரிகிறக்காண்டி கொட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க.
எத்தனை இன்றைக்கு அஞ்சு நாலு ஃபேமிலிக்கோ அஞ்சு ஃபேமிலிக்கோ கொடுக்க போகிறோம்.
அதுல ஒரு குஜராத் ஃபேமிலி வந்து
இந்தியன் ஃபேமிலி ரெண்டு ரெண்டு பேருக்கும் மற்ற ஸ்ரீலங்கன் ஆக்களுக்கு தான் கொடுக்க போகிறோம். இதில் பாருங்க,
இதுல வந்து ஸ்பானிஷ்
ஸ்பானிஷ் ஒரு ஆள், ரெண்டு இந்தியன் ரெண்டு ஸ்ரீலங்கனை கொடுக்க போகிறோம். அப்போ தெரிஞ்சு எடுத்து போடுவோம். நல்ல பழம்.
இவங்கள விட ரெண்டு பேர் தான் ஸ்பானிஷ்.
ஏ அப்போ ரெண்டு பேருண்டாக்கா அவங்களுக்கு
நாலு பழம் ஓகே.
அஞ்சு நல்ல பெரிய ஏ இந்த ஆட்கள் எத்தனை பேர் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டால் நல்லதானே.
நல்லா வெயிட்டா இருக்குது. அடுத்தது இவங்க நீலாக்குற
இது வந்து இந்தியன் ஃபேமிலியோட இருக்கிறாங்க. அவங்களையும் வந்து ரெண்டு பேர் மூன்று பேர்,
அவ மா தாய் வந்துட்டா.
இப்போ நாலு பேருண்டா ஒரு ஆறு ஏழு பழம் இருக்கும். இது அஞ்சு ஆறு ரெண்டு நல்ல பழமாகத்தான் நான் தெரிஞ்சு வைக்கிறேன். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு நாலு ஆறு ஏழு எட்டு பழம் கிடக்கு. இதில் வந்து இது வந்து ஸ்ரீலங்கன் ஃபேமிலி ஒரு ஆள்கிட்ட
இல்ல அந்த அவ ஹிந்திக்கார அவங்க.
ஏ கொடுத்துட்டு.